Friends, this is Keerthi Jayakanth, Fashion with Keerthiலேருந்து. இப்போ நான் வேர் பண்ணியிருக்கேன்ல, இது ஒரு மாதிரி ஜார்ஜெட்டில் த்ரெட்டட் பார்டரு, த்ரெட்டட் புட்டா, குத்தாது, சொர சொரன்னு இருக்காது, ஸ்லிம்மாக தெரிவிங்க, அழகாக இருக்கும். சூப்பர் டூப்பரான ஒரு ஸ்பெஷல் சாரீ. யாருது மேம்? பெங்களூர் சந்திரா கலெக்ஷன்ஸ். பெங்களூரோட சந்திரா கலெக்ஷன்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு. ஆக்சுவலி இதில் கேட்லாக்ல பார்க்கும்போது ரொம்ப ஸ்பெஷலாக இருந்தது. இது கேட்லாக்ல பார்க்கும்போது ரொம்ப ஸ்பெஷலாக இருந்தது. ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் இப்படி கொடுத்து இப்படி டிசைன் பண்ணி இப்படி டிசைன் பண்ணியிருக்கிறது. யார் மேம் ப்ளவுஸ் அப்படின்னா ஃபிட்டிங் வச்சே சொல்லலாம், ஸ்ரீவாரி. சேலம் எம்டிஎஸ் நகர் ஸ்ரீவாரி சேலமோட ப்ளவுஸ், பெங்களூரோட சாரி, பெங்களூர் சந்திரா கலெக்ஷன்ஸ் அவங்களோட சாரி. ஸோ ஓகே மேம், மோசனைட் ஸ்டோன்ஸில் இன்றைக்கி அழகாக வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. என்னது இது? செட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா பியூட்டிஃபுல் செட் மோசனைட் ஸ்டோனில் வித் ஸ்டெட்டோட அப்படியே செட்டாக எயிட்டீன் கேரட் சாலிட் கோல்டில் சூப்பராக. நம்ம ஏஎம்ஆர் சுமங்கலி ஜுவல்லர்ஸ் தான். ஏஎம்ஆர் சுமங்கலி ஜுவல்லர்ஸோட செட்டு. அப்படி ஒரு ஸ்க்ரீன்ஷாட், சாரி ஒரு ஸ்க்ரீன்ஷாட், ப்ளவுஸ் ஒரு ஸ்க்ரீன்ஷாட். இது அப்படியே காஸ்டியூம் போடும்போது ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா இதில் ஒயிட் பேஸ்டு இருக்கனால, ஒயிட் பேஸ்டு ஸ்டோன் கொடுத்துருக்கனால கம்ஃபர்டபுளாக இருக்கும் வேர் பண்ணுறது. நல்லா இருக்குல்ல? இதே கொஞ்சம் கீழே நீங்கள் இறக்கியும் போடலாம். இப்படி லூஸ் கொடுத்தீங்கன்னா இப்படி கீழே இறங்கிக்கும். இப்படி கீழேயும் நீங்கள் இறக்கியும் போடலாம். ஸோ இதெல்லாம் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கக்கூடிய ஒரு பியூட்டிஃபுல் மோசனைட் ஸ்டோன்ஸே பார்க்க அப்படியே ஜொலிக்கு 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 ஜொலிக்குன்னு ஜொலிக்குது. அவ்வளோ அழகாக இருக்குது. இது நிறைய ஃப்ரில்ஸ் வந்துச்சுங்க, நல்லா இருக்கு. அகலம் நீட்டம், புடவை ஜாஸ்தி, நல்லா கொஞ்சம் இப்போ நானே கொஞ்சம் ஸ்டவுட்டாக தான், எப்படி கம்ஃபர்டபுள்னாலும் நீங்கள் வேர் பண்ணலாம். அதே மாதிரி பல்லு பாருங்களேன். இது த்ரெட்டு மேம் பல்லு. இது இது நீங்கள் நினைப்பீங்க மொட மொடன்னு இருக்குமோ, சொர சொரன்னு இருக்குமோ, லேது அவ்வளோ சாஃப்ட்டு, அவ்வளோ ப்ரீமியம் டேசல்ஸோட ப்ளவுஸும் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்குது கட்டுறதுக்கு ரொம்ப. இதில் கலர்ஸ் அவைலபிலிட்டி செம்ம அடித்தூள். சந்திரா கலெக்ஷன்ஸ் நம்ம பிரீத்தி பொண்ணு பெங்களூரோட தான். இவங்கெல்லாம் ரெகுலராக கொடுக்குற பிள்ளைங்க. இந்த இந்த ஸ்பான்சர்ஸ்லேயே அந்த பொண்ணெல்லாம் வேற லெவலில் ரீச் ஆகிட்டு தான் இருக்காங்க. கான்டாக்ட்ஸ் எடுத்துகிட்டே தான் இருக்காங்க. ஒன் மினிட் சேலஞ்சுக்கெல்லாம் அடுத்தடுத்தது வரப்போகுது. இன்னைக்கு நிறைய பார்க்க போறீங்க, பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. அடி துல்லான ஒரு ஸ்பெஷல் லைவ் இன்னைக்கு இருக்கும்.